ஐயா கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன யார் நினைச்சே கலக்குகிற உன் தாய்க்கு தாயார புள்ள அப்பா, நீ பாசமா வளர்த்த உன் தாய்க்கு தாயார புள்ள தாயார புள்ள. எங்க அப்பா இருக்கிற தைரியத்துல நாங்க வாழ்ந்தப்பா இந்த ஊர்ல. எங்க அப்பா இருக்கிற ஒரு தைரியத்துல நாங்க வாழ்ந்துட்டோம்மா. அந்த சீதரு உன் பாசக்கார புள்ள தாய்க்கு தர புள்ள சீதரணுமா. அப்பா நீ இருக்கிற ஒரு தைரியத்துல அப்பா நான் வாழ்ந்துட்டோமா. அந்த சீவிடு ஒரு ரெண்டாவது புள்ளி சிவின் ராஜுக்கு நீ என்ன சொல்லி போன பையப்பா? உன் பிள்ளைக்கு கல்யாணத்தை பண்ணி நீ பார்த்திருந்தா என்ன பெற்று வளர்த்த சாமி. நீ பார்க்காம நீங்க பறந்தோடி போறீங்க என் சீமா. அடுத்த மாசம் கல்யாணத்தை வச்சு இப்படி பறந்தோடி பாரு பாரு புள்ளி விட்டுட்டே. என் பாசக்காரப்பா என் பாசக்காரப்பா பாசக்காரப்பா. அந்த புள்ள மனசு எப்படி பாடு பாடையப்பா. எனக்கு ஆயிரம் உறவு இருந்தா கூட எங்களுக்கு இருந்தா கூட உங்களை பார்க்க போற ஐயா. நீ பெத்த புள்ள சிவன் ராஜா, நீ கல்யாணத்தை பண்ணி பார்த்து இருந்தா பார்த்து இருந்தா எங்களுக்கு இந்த கவலை இல்லப்பா. எங்களுக்கு கவலை மூணு புள்ளி சீர்படுத்தி போன நினைச்சிருப்பா. ஒரு புள்ளிய விட்டுட்டா நீங்க பிறந்தோடி தான் போறீங்க. பிறந்த அண்ணன் அண்ணன் ஒப்படைச்சு போறீங்க பாருங்க. நீங்க அண்ணா கையில அண்ணி கையில நீ ஒப்படைச்சிட்டு போறப்பா பாப்போ. அந்த பரதேசி புள்ளிக்கு எப்பா கோவிந்தராஜா சாமியா, நீங்க சேர ஒரு ஜனம் யாருக்கு சேர ஒரு ஜனம் யார் சேர ஒரு ஜனம் எனக்கு சேர ஜனங்க இருக்கா யார் ராஜா உனக்கு செடியோட தூக்கம் பண்ண போய. உன் கடுகு வட்டி செல்ல போட்டுக்கு என்ன சொல்லி போற பண்ணியே? நீ மனுஷனுக்கு என்ன சொல்லி போறப்பா? மனுஷனுக்கு என்ன சொல்லி போறப்பா? வாவி புரியும் போது நான் பெத்த ஒரு பொண்ணு எங்க நிக்குமோ எங்க தேங்கி நிக்குமோ நினைச்சப்பா. எப்பா நினைச்சப்பா. ரெண்டு பேருகளை எங்க போய் விட்டுட்டு போயிட்டீங்கப்பா? நீ கையால புடிச்சு வளர்த்தா ரெண்டு பேரை வேற எங்க போய் விட்டுட்டு போறப்பா? என் தெய்வம் வாவி பிரிய போது என் சாமி, நீ தொட்டு தாலிக்கு தண்ணி உமா மகேஸ்வரியா, நீங்க கட்டுற தாலியா நீங்க கட்டி அறிய போறவங்க கொஞ்சம் நேரம் சீமா. அந்த பொட்டு பூவை எனக்கு எடுக்க போறாங்க இன்னும் கொஞ்ச நேரத்துல. அந்த பூவுக்கு சொந்தக்காரியா காவல்கார தெய்வமே. ஓ என் சாஜா நடையழகா, என் சாஜா நடையழகா, என் சீமா. நீ எங்க இருந்து பாக்கிறப்பா, நீ தொட்டு தாலிக தண்ணி பொறிஞ்சி உன் அண்ணி எந்த குறைக்கு நினைச்சு அழுவாப்பா? எப்பா நான் புள்ள குறை சொல்லி நினைச்சு அழுவேன், நான் புள்ள குறை சொல்லி நினைச்சு அழுவேன். நான் புருஷன் அந்த குறைய சொல்லி அழுவேன். நான் என் சீமா என் புள்ளைய பாதியில கைத்தட்டு போறியா ராஜா, அந்த குறைய நினைச்சு அழுவேன், நான் அந்த குறைய நினைச்சு அழுவேன். நான் என் சீமா நாங்க எந்த குறைய நினைச்சு அழுவப்பா என் சீமா பாரு, சீமா பாரு. உன் கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன யார் நினைச்சே கலக்கிக்கிறா உன் சேர செட்டி ஜனம் நல்லா இல்லன்னு. உன் கூட பிறந்த அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அண்ணா, ஓ என் கூட பிறந்த அண்ணன் பெரியவர சின்னவனே, நாங்க கூட பிறந்த மாடா, உங்க கூட பிறந்த மாடா, நாங்க கூட பிறந்த கொல்லடா அண்ணன் பெரிய சின்னவனே. என் பாசக்கார அண்ணா, என் பாசக்கார அண்ணா, அண்ணா நாங்க தங்கச்சிங்க அண்ணா, எங்க அண்ணன் இருந்தானா எனக்கு பிறந்த கொடி வருமா? என் கூட பிறந்த பொறுப்பு இருந்தா நானா இருந்தா நானா இருந்தா நானா. எனக்கு அண்ணன் வருஷம் வர, எனக்கு அண்ணன் கோடி பாவிங்களுக்கு முன்ன வரும், அண்ணன் கோடி முன்ன வரும். எனக்கு அண்ணன் இல்லாத சீமில இந்த குருகள் சரி சீமில எங்களுக்கு அண்ணி பழைக்க வழி இல்லையா யார் ராஜா, வழி இல்லை யார் ராஜா. உன் ஆசை உள்ள தங்கச்சிக்கு என்ன சொல்லி பாரு பானியா, பாசக்கார தங்கைக்கு அக்காளுக்கு தங்கச்சிக்கு என்ன சொல்லி போறப்போ உன் கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன யார் நினைச்சே கலங்குகிற உன் சேன ஜனன் இல்லைன்னு சொல்லி கோவிந்தரையா உன் சாவ கூட மறைச்சே. எங்களுக்கு திருநீர் பூசிற கை எங்களுக்கு பொட்டி வச்ச அழகு பார்த்து எங்க அப்பா அம்மா. என் பிள்ளைங்களுக்கு இந்த சட்டை போட்டு அழகா இருக்குமா? என் பிள்ளைக்கு இந்த சட்டை போட்டு அழகா இருக்கும், இந்த பேண்ட் போட்டு அழகா இருக்கும். என் பிள்ளைக்கு என் பிள்ளைங்களை முன்ன நடக்க விட்டு பின்னாடி அழகு பார்த்தா அப்பா நாங்களும் நாங்க தெருவே நடந்து போனமானா, தெருவே நடந்து போனமானா. எங்க அப்பா பின்னாடி நின்னு என் பிள்ளைங்க போற அழகு பார்ப்பேன் பாரு. இனிமேல் எங்களை யாரு இப்ப பார்க்க போறாங்கோ? அந்த சிவிதுதான் எங்களுக்கு பொட்டு வச்ச அழகு பார்த்தப்பா அப்பா, எங்களுக்கு பூ வச்ச அழகு பார்த்தப்பா, எனக்கு சாந்து வச்சு சந்தன பொட்டு வச்ச அழகு பார்த்தப்பா. உன்ன போல ஆயிரம் வரும், இது எங்களுக்கு வருமாப்பா வருமா போ. ஏ அப்பா அப்பா உன்ன போல யாருமே இல்லை அப்பா. உன் கை வீரரே பிடிச்சு நடந்த காலம் மறக்க, அந்த காலம் மறக்கலையா. நாங்க சின்ன சின்ன குழந்தை இருக்கும்போது உன் கை வீரரை பிடிச்சு இந்த தெருவில் நடக்கும்போது எப்பா அதை நினைச்சு படுத்த மரம் எனக்கு நித்தா ஒரு சோகப்பா அப்பா. உன் புள்ளைங்க கையை பிடிச்சி நடந்த காலம், இன்னைக்கு உன் பேரு மேல கையை பிடிச்சி நடந்த காலம்பா. ஏ அப்பா அப்பா உன்னை போல யாருமே இல்லை, எங்களுக்கு யாருமே இல்லை. உன் கை வீரரை பிடிச்சு நடந்த காலம் மறக்கலை, அந்த காலம் மறக்கலை அப்பா. பத்து மாசம் தாய் சுமந்தா, அப்ப மொத்தத்தை நீ சுமந்த. அம்மா பத்து மாசம் சுமக்கூட கடமை புடிச்சு போச்சுப்பா. என் காலமுள்ள பிள்ளைங்க வளர்வதற்கு நீ பாடுபட்டு காப்பாத்தி வளர்த்தாயா. பத்து மாசம் தாய் சுமந்தா மொத்தத்தை நீ சுமந்து எங்களுக்கு நித்த ரத்த வேர்வை சென்று உழைச்ச சாமி நீதான். ஆதரவா நீ இருந்தே ஆலமரம் போலிருந்தே, ஆதரவா நீ இருந்தே ஆலமரம் போலிருந்தே, ஆலமரம் சாஞ்சேதம்மா எங்களாலே விட்டு ஏ அப்பா அப்பா.
துன்பங்களை நீ சுமந்து எவ்வளவு கஷ்டம் எவ்வளவு கவலை வந்தாலும் அத்தையில எங்க அப்பா சுமந்து கொண்டு துன்பங்களை நீ சுமந்து உன் பிள்ளைங்களுக்கு இன்பங்களை நீ கொடுத்த, எங்களுக்கு நம்பிக்கையை ஊட்டி எங்களை வளர்த்த சாமி நீதான். ஆதரவா நீ இருந்தே ஆலமரம் போல் இருந்தே, ஆதரவா நீ இருந்தே ஆலமரம் போல் இருந்தே, தாடி மீச வச்சு வந்த தாயினி அப்பா, அந்த தாயினி அப்பா. ஏ அப்பா அப்பா உன்ன போல் யாருமே இல்லை. அந்த காலம் மறக்காத உன்னை அனுப்பு பெரியப்பா, நீ பெத்த பொண்ணு பிள்ளைங்க எங்களுக்கு அப்பா. உன்னை அனுப்பு தான் பெரியப்பா, உன்னை அனுப்பு தான் அப்பா எங்களுக்கு பெரியப்பா. நீ ஆசை வளர்த்தும் பிள்ளைங்கள்லாம் நீங்க எங்களை பாசமா வளர்த்த அப்பா இல்லைன்னா பாசமா வளர்த்த அப்ப நீ மழையா இருந்தப்பா, நீ மழையா இருந்தப்பா. இன்னைக்கு மாமரா சாஞ்சிடுச்சப்பா மாமரம். நீ பெத்த மக்கள் எல்லாம் வடிவுகள். அப்ப நீ கோட்டை இருந்த எப்பா, நீ கோட்டை இருந்த எப்பா, என் கோட்டை ஒரு சாஞ்சிடுச்சப்பா கோட்டை சா உங்க பூஜானம் எல்லாம் அப்ப நாங்க கோலப்பட்டு தாப்பா நின்ன தாப்பா நாங்க எனக்கு சாமி இருக்குதுன்னு, என் சாமி இருக்குதுன்னு நீ பெத்த புள்ளிங்க நாங்க சஞ்சலம் இல்லாம அப்பா நாங்க இன்னைக்கு சாமி மறைஞ்சிடுச்சே. நீ பெத்த பொண்ணு இன்னைக்கு அப்பா இருக்கிற நீ பெத்த நீ பாசம வர தண்ணியா, பாசம வர தண்ணி. எங்க அப்பா சாமி முகந்தா அப்பனிக்கு வேணும். ஓ என் பாச வர ஐயா, எனக்கு எல்லாம் வேற கூலியா. நீ பெத்த பொண்ணு கட்டி வைக்க தென்ன கண்ணு எனக்கு இளைய பெரியப்பா, நீ பெத்த இல்லையா? நான் என்ன போறேன் அப்பனிக்கு வாழ அப்பா வாழப்பா. எனக்கு கொல்ல புறத்திலையும் எனக்கு ஒரு கொட்டி வைக்க தென்ன கண்ணு என் சீமா சீமா. இன்னைக்கு கொலைய பிரியலம்மா அப்பனுக்கு குணம் போலத்தாருக்கு வாழலமோ வாழலம்மா.
நீ தொட்டு தாலிக்கிட்டு உமா மகேஸ்வரன் அன்னைக்கு இன்னும் கொஞ்சம் காலி நீ தட்டியா தாலியா காட்டி அறிய போறாங்க. இன்னைக்கு மது என்ன செய்யறாங்க எப்பா? கோவிந்தராஜன் தொட்டு தாலி கட்டி அம்மாளுக்கு அவருக்கு பஞ்சா கல்லு பொன் சரடு, பஞ்சா கல்லு பொன் சரடு. மகாராஜன் இருந்த நாராய சீமா சீமா அவருக்கு மஞ்சா குறையிலையா அந்த மங்கமுகம். சீமானி போன பதினாறு நாளாய ராஜா அவருக்கு பஞ்சா குறைஞ்சிடுச்சே. அந்த மங்க முகம் ஐயா சீமானிக்கு வாடிடுச்ச ராஜா. இன்னைக்கு செஞ்சுல செய்யறாங்க. கோவிந்தராஜன் தொட்டு தாலிக்கிட்டு அன்னைக்கு அம்மாருக்கு சிவப்பு கல்லு பொன் சரடு, சிவப்பு கல்லு பொன் சரடு. என் சீமான் இருந்த ஒரு நாளா இருந்த நாளா அவருக்கு சிவப்பு குறையிலையா, சிவப்பு குறையிலையா. அந்த சீத முகவாடலையா ராஜா ராஜா. என் சீமானி போன ஒரு நாளா அன்னைக்கு சிவப்பு குறைஞ்சிடுச்சு, அந்த சீத முகம் ஓடிடுச்சா. இன்னைக்கு கால மகுடம் பூவே எப்ப கோவிந்தராஜ் உனக்கு பார்த்து பரிய விட்ட தாலிடையா ராஜா. உனக்கு அண்ணன் அண்ணிய பார்த்து வச்ச தாலிய அவருக்கு கால் மறக்க தாய மூடாயா சீமா தழம். நீ காலையில வந்து பாரு, நீ தொட்டு தாலிக்கிட்டு அன்னைக்கு அண்ணன் இருந்தா நானா, அண்ணன் இருந்தா நானா. உன் பாசக்கார புள்ளிங்க, பாசக்கார புள்ளிங்க கொஞ்சம் பாசம் வளர்த்த அப்பா மாற அப்பா மாற. நான் சித்தப்பா பேர் பண்ணி அடிச்சது இல்லப்பா. எப்பா எங்களை பெத்து வளர்த்த அப்பா நினைத்தா நாங்க பாவி ஒரு நினைச்சாங்கப்பா. எப்பா நீங்க காலையில வந்து பாருங்க அம்மா உமா மகேஸ்வரிக்கு அந்த கள்ளி திருமுகத்தை அவளுக்கு கனவு இல்லாத சஞ்சலத்தடா. நீங்க மாற மகுட பூவாயா சீமா சீமா நீ தொட்டு தாலிக்கிட்டு அம்மா இருக்கு அவளுக்கு அரை மறக்க தாழம்பூ. நீங்க தீர வந்து பாருங்க அம்மாளுக்கு அள்ளி திருமுகத்தை அம்மாளுக்கு அரசு இல்லாத சஞ்சலத்தை சீமா சஞ்சலத்தை.
இன்னைக்கு வழக்காட்டு பண்ணெடுத்த உனக்கு அண்ணன் அண்ணியா உனக்கு வரி வரியா தாலி பண்ணண்டா. என் சீமோ என் மச்சனும் நல்லா இருப்பான், என் தம்பி நல்லா இருப்பான். இன்னைக்கு இந்த வயசுல நீ போகண்ண அண்ணன் அன்னைக்கு புள்ளிங்களுக்கு எவ்வளவு ஒரு வயதுக்கார அந்த கொலகள் சரி. இன்னைக்கு சுருக்கட்டு பண்ணெடுத்த என் சீமா சீமா என் தம்பி சின்னவர அண்ணா அண்ணிய அவனுக்கு சுருளி வச்சு தாலி செஞ்சிருந்தாங்க. எப்ப இந்த சூதுல போகண்ண இந்த சத்திராஜ சிவீராயருக்கு ஜோசி அந்த யாசிமா சொல்லுடா. நீ பெத்த புள்ள திருணுங்க உன் தாய்க்கு தாரியான புள்ளைங்க புள்ளைங்க. நீ பெத்த புள்ள ராஜா சிவின் ராஜா. இன்னைக்கு அடுத்த மாசம் கல்யாணத்தை வச்சுட்டு அப்பனை வாரி கொடுத்த புள்ளையே அந்த புள்ள மனசு எப்படி கதி கலங்குது போ. உன் பாசமான புள்ளையப்பா ஒரு மாசம் தள்ளி போயிருக்க கூடாதப்போ. நீ மாறிட்டு பார்த்திருந்தா மாறிட்டு பார்த்திருந்தா நீ பெத்த மக்க மனம் குழுந்திருக்க போ மனம். எங்க அப்பருக்கு தாலிட்டு பார்த்திருந்தா அப்பா நீ பெத்த மக்கள் என் பாச மர சீம மர பாச மர சீம. எங்க அப்பா இல்லாத ஊரில் எங்களுக்கு பாதி மரம் போச்சுப்பா, எங்களுக்கு பாதி மரம் போச்சுன்னா நீ பெத்த மூணு மக்கனா எங்களுக்கு யாரு இருந்தா என்ன எப்ப அந்த புழுகள் சரி சீமினே. எங்களுக்கு சித்தப்பு பேர் பிறந்தா கூட நாங்க அப்ப இல்லாத புள்ளிங்க எனக்கு அனாதை எனக்கு
விளக்கு நாட்டிட போறாங்கடா. விளக்கு நாட்டிக்கு போய் மாலை குத்தா.
சதிகார பாவி தெய்வமே சதிகார. இன்னும் கொஞ்சம் காலம் உன் பிள்ளைங்களுக்கு ஆதரவு இருந்திருக்க கூடாதப்பா. உன் பேரும் பேச்சுங்களுக்கு நீ ஆதரவு இருக்க கூடாதப்பா. நீ நீ பாசம் வர பிள்ளைங்களை விட்டுட்டு பாசம் வர பிள்ளைங்களை விட்டுட்டு நீங்க பறந்தோடியா போறீங்க பறந்தோடி. எப்ப எனக்கு புது திருநீர், எப்ப எனக்கு புது கரை.